ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான், நியூ ரெசிபியும் கூட, பாஸ்தா ரெசிபி. ஆனால் பட்டர்ஃப்ளை ஃபீ ஃப்ளவர் சங்குப்பூ சொல்லுவோம் இல்லைங்களா, பர்பிள் கலர் சங்குப்பூ வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது பட்ரு, பாஸ்தா, மில்க் அரை லிட்ரு. இந்த ஃப்ளவர் வந்து நல்ல நிழல்லே உலர்த்தி வச்சுருக்கேன். ஒரு ஐம்பது பூ இருக்கும். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வந்து மைதா, கொஞ்சம் பச்சை பட்டாணி, அரை கொடமிளகாய் வச்சுருக்கேன், ஒரு கேரட், அவ்வளோதான். அதை சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். மூணு பல் பூண்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கணும். இப்போ நல்லா ஹாட் வாட்டரில் இந்த சங்குப்பூவை போட்டு வச்சுருவோம். இது வச்சிட்டோம்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே அந்த எசன்ஸ் எல்லாம் அதில் இறங்கி சூப்பராக நல்லா கருநீல கலரில் அந்த தண்ணி கிடைக்கும். இது டீயாகவும் சாப்பிட்லாம். பட் நம்ம பிள்ளைங்களுக்கு பாஸ்தா பண்ணி கொடுக்கும்போது கலர்ஃபுல்லாக கேட்குறாங்கன்னா இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. இப்போ நான் ஒரு கடாயில் தண்ணி வச்சு அது நல்லா கொதித்த பின்னாடி லைட்டாக ஆயில் போட்டு பாஸ்தாவும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு பவுல் நிறையா பாஸ்தா, ஏறக்குறைய இரநூத்தம்பது கிராம் இருக்கும். அது ஒரு பத்து நிமிஷம் வேகணும். நல்லா கொதித்து வெந்து வந்ததுக்கப்புறமா அதை வடிகட்டி எடுத்துக்குவோம். இப்போ வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். இதை வடிகட்டி ஒரு பக்கமாக ஆற வச்சுருவோம். ஆற வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம பாஸ்தாவுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை செய்வோம். பட்டர் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அது கூட மூணு பல் பூண்டு சின்ன சின்னதாக நறுக்கி சேர்க்குறேன். பட்டர் வந்து நீங்கள் கொஞ்சம் சேர்த்து கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதிலே வந்து வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கிறேன். தனியாக வேக வச்சும் சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த பட்டரில் போட்டு நீங்கள் பண்ணும்போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதிலே நல்லா வெந்துருங்க. நமக்கு வந்து ரொம்ப வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்னு இல்லை. இப்போ லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்த பின்னாடி இந்த மைதா மாவை அதில் போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு அப்படியே அதில் பால் சேர்த்துடணும். கருக விட்டுறக்கூடாது. இப்போ அரை லிட்ரு பால் காய்ச்சாத பால் தான். காய்ச்சி ஆற வச்சும் சேர்த்துக்கலாம். நான் காய்ச்சாமல் தான் சேர்க்குறேன். இது நல்லா கொதித்து வரும்பொழுது நல்லா அந்த பால் வாடையெல்லாம் இருக்காது. அதனால் இது அப்படியே நான் பச்சையாக சேர்த்துக்கிட்டேன். அது கொதித்து வந்துக்கிட்டு இருக்கட்டும். இதுக்கிடையில் இந்த சங்குப்பூ ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்குவோம். எப்படி கிடைக்கிது பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லாக நல்லா கருநீல கலர் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பால் வந்து நல்லா கொதித்து வந்ததுக்கு உப்பு, அதுக்கு பாஸ்தாவுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், நல்ல க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு இல்லைங்களா. இந்த டைமில் பாஸ்தாவை சேர்த்துக்கணும். பால் பாலாக இருக்கும் போதே சேர்க்கக்கூடாது. அப்படியே க்ரீம் மாதிரி வந்த பின்னாடி பாஸ்தாவை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறமா நம்ம வச்சுருக்க சங்குப்பூவோட எசன்ஸ் அந்த தண்ணியே இதில் சேருங்க. இப்போ கலர் பாருங்கள், அப்படியே லைட் பர்பிள் கலர் வரும். ரொம்ப டார்க்காக கிடைக்காதுங்க, லைட் பர்பிள் தான் கிடைக்கும். டார்க்காக வேணும், வெறும் இந்த பர்பிள் கலர் வேணும்னு செய்ய முடியாது. ஏன்னா டேஸ்ட்டு கிடைக்கணும். பால் இல்லாமல் நம்ம ஒயிட் பாஸ்தா செய்கிற மாதிரி செஞ்சு தான் அதில் சேர்க்குறோம். இல்லாமல் செய்யணும்னு சொன்னால் வெறும் பர்பிள் கலர் மட்டும் கிடைக்கும், ஆனால் டேஸ்ட்டு கிடைக்காது. அதனால தான் நான் இப்படி செய்கிறேன். இப்போ இதில் பெப்பர் சேர்த்துக்கிறேன். நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல பெப்பர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் நல்லா கலந்துட்டு நம்ம வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் லாஸ்ட்டாக சேர்த்துக்குவோம். அது வந்து அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், நல்லா காரமும் கொடுக்கும். அதுக்காக, ஏன்னா நம்ம சேர்த்துருக்கிறதுல எந்த காரமும் கிடையாது, பெப்பர் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அதனால் லாஸ்ட்டாக கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இது மிளகாயை நம்ம மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கிட்டாலே ரெடி ஆகிடுங்க. இப்போ ஆறுன பின்னாடி ரொம்ப சூடாக இருக்கும்போது கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், கரெக்டாக அப்படியே ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி க்ரீமில் போட்டு எடுத்த மாதிரி பாஸ்தா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சங்குப்பூ பாஸ்தா பர்பிள் கலரில் குழந்தைங்களுக்கு இப்படி கொடுத்தீங்கன்னா இந்த கலர்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இப்போல்லாம் கலர்ஸ் விரும்புகிற உலகம் ஆயிடுச்சு. அப்போ டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக அதே சமயத்தில் ஹெல்த்தியாகவும் பிள்ளைங்களுக்கு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும்.